நான் சும்மா பிடிச்சிக்கிறேன் பேசலை பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம் இத்தனை மைக்குக்கு நடுவில் இந்த ரோஜா பூ மட்டும் மௌனமாக இருக்கு இல்லையா அந்த மாதிரி நானும் இந்த மேடையில் மௌனமாக தான் இருக்கணும் ஏன்னா இந்த படத்தை பற்றி எனக்கு பெருசாக எதுவுமே தெரியாது நான் எப்பவுமே நல்ல விஷயம் நடக்குதுன்னா அதில் போய் ஒத்துழைக்க முடியுமான்னு நான் பார்ப்பேன் அப்படி கிருத்திக்கு வந்து சமீபத்தில் அறிமுகமானவர் அவங்க அப்பா மூலமாக எனக்கு எப்பவுமே இந்த அப்பாக்களை ரொம்ப பிடிக்கும் அவர் அப்பா வந்து தன்னுடைய பையனுடைய அறிமுகத்துக்கு நீங்கள் வந்து வாழ்த்துனா நல்லா இருக்கும்னு சொன்னார் அதை தவிர எனக்கு இந்த மேடையில் எல்லாரையும் நான் இங்கே வந்து தான் பார்க்குறேன் அவர் ஹீரோ டைரக்டர் மகேஷ்குமார் இந்த படத்துக்கான தயாரிப்பாளர்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் மௌனம் வந்து ஒரு சிறந்த மொழி மௌனத்தை வந்து நம்ம எப்போல்லாம் கடைப்பிடிக்கலான்னா நாற்பத்தோரு மரணங்கள் போது கூட நம்ம மௌனத்தை கடைப்பிடிக்கிற அளவுக்கு ஒரு மோசமான சூழலில் தான் நம்ம வாழ்க்கை இருக்குது சோஷியல் லெவல் வந்து அங்கே தான் இருக்குது அதை வந்து நம்ம தவிர்க்க முடியாமல் இல்லை தவிர்க்க முடியாமல் சில காரணங்களுக்காக இதில் எது சரி தப்பு அதெல்லாம் தான் ஆறாயிரத்துக்கு வேறு ஒரு பெரிய குழு இருக்கிறதுனால மேற்பண்டு இந்த மாதிரியான பலி ஏற்படாமல் இருக்கிறதுக்கு அது அலட்சியமோ அஜாக்கிரதையோ அல்லது சதியோ சூழ்ச்சியோ அது எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைக்குள்ளே போகாமல் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மேலும் மேலும் ஏதாவது ஒரு பிரச்சனை பாதிப்புக்குள்ளாகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ தெரியாது அதுக்கு இந்த காந்தி ஜெயந்தி அண்டிங்கி காந்தியை வேண்டிக்கும் இந்த அகிம்சையை பற்றி பேசும்போது நேற்று வெளியான இட்லி கடை படத்தில் நான் நடிச்சிருக்கிறது ரொம்ப பெருமை அவங்க இட்லி கடைன்னு சொன்னதுனால நான் அதை பற்றி சொல்ல வேண்டியதாக இருக்குது அதில் ரெண்டு விஷயம் ஒன்று வந்து அப்பாவை பற்றி பேசும்போது நான் இட்லி கடையை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன் இட்லி கடை வந்து ரொம்ப பிரமாதமாக ஒரு அகிம்சையை பற்றி சொல்லியிருக்க ஒரு படம் பொதுவாக இந்த காலத்தில் வந்து வன்முறையை வச்சு படம் எடுத்தோம்னா டெஃபினட்டாக அது பாக்ஸ் ஆஃபீஸ்க்கு போய்டும் அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் அகிம்சையை நம்பி ஒரு படம் எடுத்திருக்காருங்கிறது தனுஷ்க்கு ஒரு ஸ்பெஷல் பாராட்டு மகாத்மா காந்தியாகவே இருந்தால் கூட இன்றைக்கி படம் எடுக்கணும்னு வந்தாருன்னா டெஃபினட்டாக வயலன்ஸை வச்சு தான் படம் எடுப்பார் நான் வயலன்ஸை வச்சு படம் எடுக்கப்பட்டாருங்கிறது ஒரு தீர்க்கமான நம்பிக்கை எனக்கு அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு நல்ல படம் ஒரு ஃபீல் குட் கூட்டுணும் நம்ம ரூட்ஸுக்கு நம்மளே திருப்பி கூப்பிட்டு போகிற மாதிரி நம்மளுடைய குலதெய்வம் நம்மளுடைய ஊர் நம்மளுடைய அப்பா அம்மா படம் பார்க்கும்போது நம்ம மிஸ் பண்ண நிறைய விஷயங்களை வந்து அது ஞாபகப்படுத்திச்சு அந்த படத்துக்குள்ளே எனக்கு இருக்கிற ஒரு ஒரு சின்ன பாத்திரம் அந்த பாத்திரம் வந்து நிறைய கைத்தற்கள் வாங்குது த கிரெடிட் கோஸ் டு மிஸ்டர் தனுஷ் ஒரு திரைப்படம் உருவாகிறதுக்கு பின்னாடி ரொம்ப கடுமையான கஷ்டமான நிறைய உழைப்பு நிறைய முயற்சி நிறைய தேவைப்படும் அப்படிப்பட்ட இந்த சிரமமான இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல படம் எடுக்கணுன்னு வந்திருக்க உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களும் பாராட்டுக்கிறோம்

எங்கள் அப்பா அம்மா கஷ்டப்பட்டு எனக்கு சோறு போட்டிருந்தா கூட எனக்கு சொசைட்டியில் பெரிய மரியாதை ஏற்படுத்தி கொடுத்தது இந்த புதிய பாதையின் மூலமாக இந்த சமூகம் ஸோ இந்த சமூகத்துக்கு நான் இன்டர்ன் ஏதாவது நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு தான் பார்த்திபன் மனிதநேயமன்றம்னு ஒரு மன்றத்தை ஆரம்பித்தேன் கொஞ்ச நாள் கட்சி நான் சோத்து கட்சின்னு ஒரு கட்சி ஆரம்பித்து ஒரு படம் ஆரம்பித்து அதன் மூலமாக ஏதாவது அரசியல் வழியாக நம்ம எதாவது செய்ய முடியுமான்னு பார்த்தா அரசியல் போகிற போக்கில் இங்கே நிறைய வசதி தேவைப்படுது நிறைய பணம் தேவைப்படுது அரசியல் வந்து சாதாரணமாக வெறும் மனசுக்குள்ளே வீராப்பு இருக்கிறவங்க மட்டும் இங்கே அரசியல் பண்ணிட முடியாது நல்ல எண்ணம் இருக்கிறவங்க மட்டும் வீரா மன அரசியல் பண்ண முடியாது அது அரசியலுங்கிறது வேறு ஒரு பெரிய காலம் அது உங்களுக்கு யாருக்கும் புரியாதுன்னு சொல்லிட்டே புதைச்சி வச்சுருக்கோம் அப்படிப்பட்ட நேரத்தில் தான் மக்கள் தலைமை எம்ஜிஆர் இங்கே வந்தார் அப்படிப்பட்ட இது யாருமே கண்டுபிடிக்க முடியாதுன்ற ஒரு நேரத்தில் தான் அவர் ஒரு வீரியமாக வெளியில் வந்தார் பட் இந்த சூழல் வந்து இப்போ அப்படி இல்லைன்றாங்க நான் யார் உள்ளே வந்தாலும் அவங்கள நான் வரவேற்கிறேன் ஜென்ரலாக நல்லது தானே யாராவது ஒருத்தர் தனியாக ஓடி போய் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்குறதுக்கு பதிலாக ஒரு பெரிய கூட்டம் ஓடணும் தான் நமக்கு பார்க்குறவங்களுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும் பட் அதனால எல்லாரும் என்ன சொல்வாங்க நான் ஏதோ ஆளுங்கட்சிக்கு எதிரானவன்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படிலாம் எதுவுமே கிடையாது இங்கே போட்டி வந்து பயங்கரமாக இருந்தால் தான் வெற்றி வந்து நியாயமா இருக்கும்ன்றது என்னுடைய ஃபீலிங் அப்புறம் எப்பவுமே ஒரு பிரச்சனையை கிளறி விட்டு கிளறி விட்டு ஆளாளுக்கு ஒரு பதில் சொல்லி அந்த பிரச்சனை அதிகமாகிறத விட ஃபர்தராக இந்த மாதிரியான உயிர்கள் பலியாகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அதை பற்றி தான் நம்ம சொல்லணும் நீங்கள் நான் சாதாரணமாக ஏதாவது ஒரு போஸ்ட் நான் ரெகுலராக சோஷியல் மீடியாவில் எல்லாத்துக்கும் ஒரு பதில் போடுறேன் போடும்போது கீழே கெட்ட கெட்ட வார்த்தைகளை அவங்க ரியாக்ட் பண்ணுறாங்களா அது பார்க்கும்போது நமக்கு கோவம் வருது சட்டையை பிடிச்சிட யார்றா நீ நான் வெளில வடா உனக்கு முகம்னு ஒன்று இருந்தால் வெளில வடா பார்க்கலான்னு சொல்லலான்னு தோணுது பட் அவனுக்கு முகமே கிடையாது அவன் யாரோ ஒருத்தன் ஆனால் அது நம்மளை வந்து இரிட்டேட் பண்ணுது அல்லது நம்மளுடைய வேகத்தை வந்து அது குறைக்குது நம்ம நல்ல விஷயத்த சொல்ல வரும்போது அது டெஃபனட்டாக குறைக்குது பட் இதுக்கு வந்து வேற ஏதாவது ஒரு வகையில போலீஸ் சைடில் இதுக்கெல்லாம் ஒரு நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட சொன்னேன் இவர் இறந்து விட்டார் அவர் இறைவனோடு சேர்ந்து விட்டார் இது வரைக்கும் அதுக்கான எந்த பதிலுமே வரல தான் அந்த இருக்குது உங்களை சுத்தி நடக்கிற ஏதோ ஒரு கூட்டத்தில இருந்தா அந்த மாதிரியான விஷயங்கள் வருதுன்னா அதை நீங்களா ஒரு மேடை போட்டு ஏதாவது தவிர்க்க முடியுமான்னு அதாங்க நான் வந்து இப்போ மிஸ்டர் விஜய் நேரடியாக சொல்றேன் மிஸ்டர் விஜய் வராரு அப்படின்னோட நல்ல விஷயம் தானேங்க ஒரு சினிமா விட்டுட்டு இவ்வளவு பெரிய சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு வராருன்றது ஒரு புது எண்ணத்துல சொல்றதே தவிர அதான் சொல்றேன் நம்ம அது ஏன் நம்ம நடிகை மட்டும் ஃபீமேல் லீடை மட்டுமே எடுத்துக்கிறோம் மெயில் லீடு இருக்காங்கல்ல அதனால இல்லைங்க நான் என்ன சொல்றேன் அந்த விஷயம் பெரிய விஷயம் அதுக்கு ஒரு ஆணையம் அமைக்கிறாங்க அதுல இருந்து தீர்ப்பு வரப்போறது வேற விஷயம் நான் தனியாக ஒண்ணு சொல்றது அவங்க தனியாக ஒன்று சொல்றது இவங்களை அரெஸ்ட் பண்ணுங்க அவங்களை அரெஸ்ட் பண்ணாங்கன்னு சொன்னால் அப்புறம் சட்டம் எதுக்கு ஜட்ஜஸ்லாம் இங்கே எதுக்கு அதனால அதெல்லாம் கொஞ்சம் அத்துமீறின விஷயங்கள் செய்திகள் தனுஷோட எனக்கு ரொம்ப நீண்ட பழக்கமும் ஒரு நீண்ட ஒரு சண்டை ஒன்று இருந்துக்கே இருந்தது ஆயிரத்திலொரு ஒன் டைம்ல இருந்து அது அவர் தான் நடிக்க வேண்டிய ஒரு ரோல் அவருக்கு பதிலாக தான் நான் நடித்தேன் அது சம்பந்தமான ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தது அப்புறமேலே வெற்றிமாறனுடைய படத்தில் நான் தான் நடிக்க வேண்டியது என்ன படம் ஆடுகளம் அதை நான் பண்ண முடியாமல் போயிடுச்சு சில காரணங்களால் இப்படி எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே நிறைய உரசல் ஒன்று இருந்துகிட்டே இருந்தது அப்புறம் சூதாடின்னு ஒரு படம் வெற்றி மாறன் ஆரம்பித்தார் அது ஒரு அஞ்சு நாள் ஷூட்டிங்கோடு நின்று போச்சு இது ஏன்னு எனக்கு தெரியல இது எல்லாத்தையும் ஈடுகட்டுறதுக்காக இந்த தடவை தனுஷ் வந்து இந்த படத்தை நீங்கள் நடிங்கன்னு கேட்ட உடனே நான் டெஃபினட்டாக என்ன கேரக்டர்னு கேட்டேன் அது ரொம்ப சின்ன கேரக்டர் தான் ஆனால் சின்ன கேரக்டரில் ஒரு சின்ன ட்விஸ்ட் ஒன்று இருந்தது இப்போ நான் வாழை வைப்பேன் ஒரு படத்தில் ரஜினி சார் வந்து ஒரு அஞ்சாறு சீன் வந்தாலும் கிளாப்ஸ் வாங்கிட்டு போயிடுவார் நான் எப்போவுமே அதை எதிர்பார்ப்பேன் அந்த விஷயம் வந்து அதுக்குள்ளே இருந்தது தியேட்டரில் பார்த்தீங்கன்னா அதுக்கு பிரமாதமான ரெஸ்பான்ஸ் இத்தனைக்கும் நான் ரொம்ப நெகட்டிவாக போய் அந்த செகண்ட் ஆஃபில் நான் என்னுடைய ட்விஸ்ட்டை வந்து பயங்கரமாக அப்படின்னா ஜனங்கள் வந்து ஆர்வமாக எதிர்பார்த்துட்ருக்காங்க என்னை எப்போவுமே யாருமே ஒரு வில்லனாக பார்க்குறதே கிடையாது வில்லனாக நடித்தா கூட இவனுக்குள்ளே வேறு ஏதோ ஒரு நானும் ரவுடி தான் கூட எடுத்துக்கிட்டிங்கன்னா என்னை முழுக்க வில்லனை பார்க்க மாட்டாங்க நயன்தராக வருவாங்க நான் சைட் அடிப்பேன் அது ஒரு ஹீரோ மாதிரி தான் பார்ப்பாங்களே தவிர அதை ஒரு வில்லனாக பார்க்கவே மாட்டாங்க ஏன்னா மக்கள்கிட்ட வந்து என்கிட்ட அந்த மாதிரி ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கிறதுனால

அவருக்கு ரொம்ப நாளாக கமர்ஷியல் படம் பண்ணணும்னு ஆசை இப்போ நான் நிறைய எக்ஸ்பிரிமெண்டல் ஃபில்ம்லாம் பண்ணி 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 நான் அடிப்பட்றதுலாம் அவர் பார்த்துட்டுருக்காரு அதனால் அவருடைய ரூட்டே அப்படியே வேறு அவர் லோகேஷ் கனகராஜ் நெல்சன் இந்த மாதிரி ஒரு படம் ரெண்டு படம் நூறு கோடி ஐநூறு கோடி இப்படி ஏதாவது போகிறது தான் அவருடைய பிளான் அதுக்கான பொட்டென்ஷியலும் இருக்குது அவர்கிட்ட அதனால் அந்த படத்தில் இப்போ பெரிய பெரிய படத்துலலாம் எனக்கு ஒரு சின்ன ரோல் தான் கொடுப்பாங்க அதனால் என் பையனாக இருந்தால் கூட பெரிய படம் பண்ண போகிறாரு அதில் எனக்கு ஒரு சின்ன ரோல் கொடுப்பாரு அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப பெருமைங்க நம்ம பையன் ஒரு நாளைக்கு வந்து நம்மளை ஒரு படம் டைரக்ட் பண்ணுறான்னு வச்சுங்களேன் அது ரொம்ப பெருமையான ஒரு விஷயம் அதில் எவ்வளோ சின்ன ரோலாக இருந்தாலும் நான் நடிப்பேன் தயாரிப்பாளர்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் இப்போ இவங்களுக்குலாம் கிடச்சிருக்காங்க ஒரு நாலஞ்சு பேர் கிடச்சிருக்காங்க அந்த மாதிரி இந்த தயாரிப்பாளர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் என் பையனுக்கும் அந்த மாதிரி நல்ல தயாரிப்பாளர் போது டெஃபனட்டாக படம் பண்ணுவேன் டெஃபினட்டாக இருபத்தாறில் இல்லைங்க இருபத்தாறில் வேறு சில போட்டிகள் இருக்குது அதனால் இருபத்தாறில் நான் தான் சிஎம்னு ஒரு படம் மட்டும் எடுக்கலான் இருக்கேன் அதான் இப்போதைக்கு கட்சி தொடங்குகிற ஐடியா இல்லை ஏன்னா இருக்கிற கட்சிகளுக்குள்ள இருக்கிற போராட்டமே கரூர்லேயே ஜரூராக இருக்குது அதனால் நன்றி மிக்க நன்றி